ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் 2024 குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் 2ஆம் தேதியை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் 3ஆம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் 17 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 17ஆம் தேதி வருது. அக்டோபர் 21, 24 அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் 28 வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 31 அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் 8வது ராசியான விருச்சிக ராசி. ராசிநாதன் அப்படிங்கிறவர் செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு.
அதுலயும் குறிப்பா பார்க்கணும்னாக்க விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சந்திரன் நீசமடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு ராசியில. அப்ப என்னன்னா மனம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அப்பப்ப மனக்குழப்பங்கள் வந்து உங்களை ஆக்குப்பை பண்ணும். ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயமாவது வந்து உங்களுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆனா இருந்தாலும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதும் இருக்குது. ஆமா, திடீர்னு உத்வேகம், திடீர்னு ஒரு கோபம், திடீர்னு ஒரு உத்வேகம், எப்படிப்பட்ட சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. தைரிய வீரியம் நல்லா இருக்குது. இருந்தாலும் சிறு சிறு மனக்குழப்பங்கள் வந்து நம்மளை ஆட்கொள்ளுது. ஆனா சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. குடும்பத்துல ஒரு சிக்கல், போக்குவரத்துல சிக்கல், அதே நேரத்துல தொழில் வேலை வருமானம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கீங்க. ஆனா அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா இருக்குது, பரவாயில்ல. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் சரியாயிடுச்சு, கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நண்பர்கள் ஒற்றுமை இதெல்லாம் கொஞ்சம் சரியாயிடுச்சு. ஆனா இருந்தாலும் வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்டு இன்னமும் கொஞ்சம் ஒரு குளறுபடி அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அது எப்படி இருக்கும்? அப்ப கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிரக நிலையை பொறுத்த வகையில உங்களுடைய ராசியிலேருந்து 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறார். 5ஆம் இடத்துல ராகு பகவான். உங்களுடைய ராசியிலேருந்து 8ஆம் இடத்துல உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் போய் அமர்ந்துட்டார். 7ல குரு பகவான், 2 கூடையவர், வக்ர நிலை. அடுத்து பாருங்க, ராசியிலிருந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில புதன், சூரியன், கேது இணைஞ்சிருக்காங்க. 12ல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கார். அப்ப இந்த காலகட்டம் சாதகமா இருக்கா? அதுலயும் கிரக பெயர்ச்சி வேற நடக்குது. அக்டோபர் 10ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, புதன் மாறுறார் 12ஆம் இடத்துக்கு. அடுத்து அக்டோபர் 13 சுக்கிரன் உங்களோட ராசிக்கே வர்றார். அப்ப இந்த காலகட்டம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா உங்களை பொறுத்த வகையில இந்த அக்டோபர் மாதத்தின் தொடக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. எது சார்ந்த கவனம் அப்படின்னு பார்த்தோம்னா, உறவுகள் சார்ந்த கவனம் தேவைப்படுது அப்படிங்கிறது அவசியம். அதுலயும் வேலை தொழில் வருமானம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை தொழில் செய்யறவங்களை பொறுத்த வகையில எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இந்த காலகட்டத்துல இல்லை, கொஞ்சம் லாபகரமாக தான் இருக்குது. வியாபாரம் செய்யறவங்களுக்கும் லாபகரமாக தான் இருக்குது. சிறு சிறு தடைகள், தாமதங்கள், போட்டி பொறாமைகள் இருந்தாலும் லாபகரமா போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கோச்சார கிரக நிலை அப்படிங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு தான் அமைப்பு இருக்குது.
ஆமா, எதிர்பார்த்த வகையில லாபம் வரலனாலும் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியா உண்டு. எதுல? தொழில் வியாபாரத்துல. அப்ப வேலை அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை சார்ந்த அமைப்புகள் மட்டும்தான் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோட இருக்கு. வேலை மற்றவங்க ஒரு கம்பெனிலேயோ ஒரு ஃபேக்டரியிலேயோ அல்லது வேற ஒரு இடத்துலயே வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. சிறு சிறு அலைச்சலுடன் கூடிய வேலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்ச நாள், எவ்வளவு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அக்டோபர் 20ஆம் தேதி வரையும் இந்த மாதிரி ஒரு ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. ஆமா, எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது. ஆனா அந்த அலைச்சல் இருந்தாலும் அதுல ஒரு லாபம் ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு உண்டு. அலைச்சல் இருந்தாலும் அதற்கான ஆதாயம் லாபம் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு அரசு வேலையில இருக்கவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இடமாற்றம், அதே நேரத்துல பிரைவேட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உடல் ஆரோக்கியம், அதாவது அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உடல் மனம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. ஏன்னா நீசமடைகிறார் ராசிநாதன். நீசமடைஞ்சா கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகும். நெகட்டிவ் தாட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்மளை சுத்தி நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே நம்ம கண்ணுக்கு அனைத்துமே தவறாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏதோ ஒரு விஷயம் தவறாக நடந்துச்சுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே அதே கண்ணோட்டத்துல பார்க்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அக்டோபர் 20க்கு மேல வருது. அதனால கொஞ்சம் அவேர்னஸ், கவனம் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி இது வந்து குறை அல்ல, இந்த காலகட்டத்துல வந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதனால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அவேர்னஸ், கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. அப்ப தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வேலை மாற்றம் இடமாற்றம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் இடமாற்றத்தை பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை தேடிக்கிறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வேலைக்காக போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. குடும்ப விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். குடும்ப விஷயத்துல இருந்து வந்த ஒற்றுமை குறைபாடுகள், வருமான குறைபாடு, இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய காலகட்டம் தாங்க. ஒன்றும் சிரமப்பட வேண்டியதில்லை, சரியாகக்கூடிய காலகட்டம் தான். ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுடைய ராசி லக்கணம் என்ன? ராசி வந்து இப்ப வந்து விருச்சிக ராசியா இருந்தாலும் லக்கணம் என்ன, லக்கணம் என்ன, லக்கணம் என்ன, தசாபுத்தி போகுது அப்படிங்கிற அடிப்படையில பார்த்துக்கிட்டு பலனை எடுத்துக்கணும். உங்களுடைய முழுமையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கலாம்.
லக்கண அடிப்படையில, தசாபுத்தி அடிப்படையில நீங்க பார்த்துக்க முடியும். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில கோச்சார அடிப்படையில என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. ஏன்னா குரு வக்ர நிலையில 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க மேலாம் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் எடுத்துக்கணும், கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆமா, எப்போதும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் அதிகப்படியான பாச நேசங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அடுத்து இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தின் மகிழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இருந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் தீரும். பண பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்வுக்கு வரும். அதுலேயும் குறிப்பா அக்டோபர் 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரவு, பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நீண்ட நாள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கெல்லாம் திருமண வரன் அமையும். கண்டிப்பாக உறுதியாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண வரன் அமையும். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலையும் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. கூட்டு தொழில்கள் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த குளறுபடிகள் நீங்கும். கொஞ்சம் தெளிவான சிந்தனை போக்கு அப்படிங்கிறதெல்லாம் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் வீட்டோட வீடு சார்ந்த விஷயங்கள், சில பேர் வீடு வாங்கணும்னு திட்டமிடுறது, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு திட்டமிடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13ஆம் தேதிக்கு மேல நீங்க பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, அடுத்து பாருங்க, மாணவர்கள் படிப்பு நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, படிப்பு நிலையை பொறுத்த வகையில ஒன்றும் பெரிய குறைபாடு இல்லை. படிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல படிப்பின் தன்மை அப்படிங்கிறது மேலங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதனால படிப்பு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு தடைபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாது. வெளியூர் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு திட்டமிட்ட குழந்தைகள் தாராளமாக போய் படிக்கலாம், படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கணும் நட்சத்திர பலன் பார்க்குறோம். விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில என்னன்னா கலத்திரம் சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பேசி சுமூகமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு, பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கு. அதே நேரத்துல நீண்ட நாள் திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து அனுசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே நேரத்துல புகழ் செல்வத்தை விரும்புறது, அதிகப்படியான பணத்தை தேடி அலையிறது, ஆமா வாழ்வில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிற துடிப்போட செயல்படக்கூடிய அனுசராசி நேர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் அதிதீவிர முயற்சியா இருக்கும். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வகையில தான் இருக்கும். உங்களால முடிந்தா உதவி செய்யுங்க. வயதானவர்கள், சிரமப்படுறவங்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். எடுக்கிற முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே எது உங்க வழி தனி வழி தான். அதே போல செல்வம் சேர்க்கறதுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனைவி அமைகிறது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டு. இப்ப கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வேலை வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல தொழில் சார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா தொழிலில் ஒரு முன்னேற்றம், புது ஒப்பந்தங்கள், எதிர்பாராத பணவரவு, தனவரவு, எண்ணங்கள் ஈடேறுறது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஏற்படும். இடம் பூமி அமைகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பதவி மாற்றங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. கமிஷன் தொழில்கள் கை கொடுக்கும். அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு ஆதாயமாக அமையும். தடைப்பட்ட சில விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் முன்னேற்றமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு, வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடும். அதே நேரத்துல உங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறதை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு வாங்க. வசந்த காலமே நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.